ஓம் சக்தி. நம் தகுதியும் தரமும் உயர்ந்தால்தான் அடிகளாரின் ஆற்றல் எப்படிப்பட்டது என்பது புரியும். ஒரு குருவின் துணையின்றி பிறவிக் கடலை கடக்க முடியாது என்பது ஆன்மீகத் துறையில் பாலபாடம். பாவமாவது புண்ணியமாவது, சொர்க்கமாவது நரகமாவது என்று கேலி பேசி பாவம் செய்தவர்கள் கர்மச்சட்டம் வாட்டி வதைக்கும் போது ஜாதகத்தை தூக்கி கொண்டு ஜோதிடர்களை நோக்கி ஓடுகிறார்கள். ஒவ்வொரு பெட்டி கடையிலும் பாருங்கள், எத்தனை ஜோதிட பத்திரிகைகள் தொங்குகின்றன, எத்தனை எத்தனை பிராயச்சித்தங்கள், எத்தனை எத்தனை பரிகாரங்கள், எத்தனை எத்தனை கோயில்கள். அம்மா சொல்கிறாள், ஆதிபராசக்தி சொல்கிறாள், மனம் திருந்தி வாழாமல் எத்தனை கோயிலுக்கு போனாலும் பயனில்லை. இங்கே எல்லோருடைய உருவமும் ஒன்றாக இருந்தாலும் உள்ளம் வேறாக இருக்கிறது, மொழிகள் வேறாக உள்ளன. நாம் உள்ளத்தால் ஒன்றாக முடியும். ஒருவருக்கு மனமும் ஆன்மாவும் சேர்ந்து செயல்படும் போது அவருக்கு மனத்தெளிவும் ஆனந்தமும் கிடைக்கிறது. மனமும் ஆன்மாவும் இரு வேறாக செயல்படும் போது மன போராட்டங்களும் குழப்பங்களுமே ஏற்படுகின்றன. மனதிடம் திரும்ப திரும்ப பேசுவதன் மூலம் அதற்கு நாம் பாதுகாப்பாக அன்னை மடியில்தான் இருக்கிறோம் என்ற எண்ணத்தை அதன் தொகுப்பில் புகுத்த வேண்டும். ஒவ்வொருவருக்கும் அவரவருக்கு அளந்தபடிதான் கிடைக்கும். சொத்தும் சுகமும் அப்படியே. ஆன்மீகத்திற்கு வந்துவிட்டவன் எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது. நம் துன்பப்படும் நேரத்திலும் பிறர் துயர் போக்க உதவ வேண்டும். அப்படி உதவும் போது நம் துன்பம் மறந்து மன நிறைவு ஏற்படும். அந்த மன நிறைவோடு வாழும்போது நம் துன்பமும் மறைகிறது. ஓம் சக்தி. உன் கைக்கு எட்டாத ஒரு பொருளை எட்டி பிடித்து எடுக்க எப்படியெல்லாம் முயல்கிறாய். அப்போது உன் மனமும் புலன்களும் ஒருமுகப்பட்டு அதனை எடுக்க துணை புரிகின்றன. ஒரு சாதாரண பொருளை எட்டி எடுக்கவே அவ்வளவு எச்சரிக்கை உணர்வு தேவைப்படுகிறது. எட்டா பொருளாக இருக்கும் தாயான என்னை எட்டி பிடிக்க உன்னால் சுலபத்தில் முடியாது. உன் ஐம்புலன்களையும் அடக்கி மனத்தை ஒருமுகப்படுத்தி முயற்சி செய்தால்தான் அம்மாவை அடைய முடியும். சாக்கடையிலும் புல் முளைக்கிறது, சேற்றிலும் புல் முளைக்கிறது. அதுபோல ஆன்மீகத் துறையிலும் புல் முளைக்கின்றது. ஆன்மீகத்தில் வளர்ச்சி இருக்கும்போது கூடவே சலசலப்பும் இருக்கத்தான் செய்யும். இந்த சலசலப்புகளை கண்டு ஆன்மீகத்தை விட்டு ஒதுங்கிக் கொள்ளக்கூடாது. அதனால் உனக்குத்தான் இழப்பு என்பதை மறந்துவிடாதே. ஒரு குழந்தை நடக்க ஆரம்பிக்கிற போது தாய் கை கொடுத்து பழக்கினால்தான் அது நடக்கவே ஆரம்பிக்கும். அதுபோல தாயான நானும் கை கொடுத்தால்தான் இங்கே வாழவே முடியும். அதை மறந்துவிட்டு அந்த நாடி இந்த நாடி என அலையாதே. நீ எந்த நாடியை நோக்கி போனாலும் கடைசியாக என்னை நாடித்தான் வரவேண்டும். உன்னுள் ஆன்மா என்ற ஒன்று உள்ளவரை உனக்கு உலகியல் கடமைகள் இருந்து கொண்டுதான் இருக்கும். அது குறித்த கஷ்டங்களும் இருந்து கொண்டுதான் இருக்கும். விளை பொருள் முதிர்ந்து பக்குவப்பட வேண்டும். அப்போதுதான் சுவை இருக்கும். அதுபோல உனக்கு முதிர்ந்த அறிவும் அனுபவமும் பாசமும் பக்தியும் தொண்டும் வேண்டும். அப்போதுதான் உனக்கு பயன் கிடைக்கும். பாலை நன்றாக காய்ச்சி பக்குவமான சூட்டில் அதனோடு புளிப்பு பொருளை சேர்க்கும் போது அது தயிராக மாறுகிறது. அந்த தயிரிலிருந்து வெண்ணெய் கிடைக்கிறது. அது தண்ணீரிலும் மிதக்கிறது. அதுபோல மனித உடலுக்கு ஆன்மா என்ற புளிப்பு பொருள் சேர்ந்தால்தான் மனம் பக்குவம் அடையும். மோரான பிறகு அது பாலாக மாற முடியாது. அதுபோல மனிதனின் ஆன்மா பக்குவம் அடைந்துவிட்டால் அவன் கெட்ட வழிக்கு மாற முடியாது. ஆன்ம பக்குவம் அடைய வேண்டுமானால் உலகத்து உயிர்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும், தர்மம் செய்ய வேண்டும், விரதங்களை மேற்கொள்ள வேண்டும். அன்றும் சொன்னேன், இன்றும் சொல்கிறேன், நாளையும் சொல்வேன். ஆன்மாவை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஓம் சக்தி.
ஓம் சக்தி.